Hi supporters, last video comment பாக்ஸ்ல நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து சிஎனை பத்தி வீடியோ போடுங்கன்னு மென்ஷன் பண்ணியிருந்தார். அதனால கார்ட்டூன் நெட்வொர்க்கோட ஹிஸ்டரி, ரைஸ் அண்ட் ஃபால், அதோட டாப் கார்ட்டூன்ஸை அள்ளி போட்டு கொண்டு வந்திருக்க கைஸ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபேவரட் கார்ட்டூன்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி கார்ட்டூன் நெட்வொர்க்கோட ஒரு சின்ன ஹிஸ்டரி நம்ம பார்த்துடலாம். அக்டோபர் ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இந்த கார்ட்டூன் நெட்வொர்க் வந்து லான்ச் பண்ணாங்க. கார்ட்டூன் நெட்வொர்க்கோட கிரியேட்டர் வந்து டெட் டர்னர். இவர் வந்து ஒரு பிராட்காஸ்டிங் சிஸ்டமே வச்சிருந்தாரு. அதுக்கு பேர் வந்து டிபிஎஸ். அதோட ஃபவுண்டர் தான் டெட் டர்னர். கேபிள் டிவியோட ரெவல்யூஷனை கொண்டு வந்தது இவர் தான். ஏகப்பட்ட கார்ட்டூன் சேனல்ஸ் ஐடியா வந்து இவரால் தான் கிரியேட் ஆனிச்சு. இவரு ஏகப்பட்ட கார்ட்டூன்ஸோட ரைட்ஸ் வந்து வாங்கி வச்சிருந்தாரு. அதே மாதிரி இவர்கிட்ட ஃபேமஸ் கார்ட்டூனான ஹானா பார்பரா கார்ட்டூன்ஸோட ரைட்ஸ் வந்து இவர் வாங்கி வச்சிருந்தாரு. ஹானா பார்பரானா என்னன்னா அது வந்து ஒரு அனிமேட்டட் ஸ்டுடியோ தான். கார்ட்டூனுக்கே ஒரு அப்பா மாதிரி. அங்க இருந்தா Tom and Jerry, Scooby Doo, Looney Tunes, Jetsons, Flintstones ஏகப்பட்ட கார்ட்டூன்ஸ் வந்து அவங்க தான் உருவாக்குனாங்க. அந்த கார்ட்டூன்ஸோட ரைட்ஸ்லாம் வந்து நம்ம டெட் டர்னர் வாங்கிட்டு கார்ட்டூன் நெட்வொர்க்ல வந்து டெலிகாஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாரு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் கார்ட்டூன்ஸ் வந்து டெலிகாஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாரு. இவருக்கு வந்து நோ காம்படிட்டர். அதனால கார்ட்டூன் நெட்வொர்க்கோட வளர்ச்சி எங்கேயோ போயிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல வார்னர் ப்ரோஸ் வந்து டெர்னர் கூட ஒரு மேட்ச் பண்றாங்க. வார்னர் ப்ரோஸ் கிட்ட இருக்கிற கார்ட்டூன்ஸும் டெட் டர்னர் இவர் வச்சிருக்க ஹானா பார்பரா இந்த லைப்ரரியும் ஒன்னு சேர்ந்து ஒரு கார்ட்டூன் லிஸ்ட்டை வந்து இறக்குனாங்க. இது வந்து சிஎன் கார்ட்டூன் நெட்வொர்க்கோட ஃபியூச்சருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாவே இருந்துச்சு. அந்த டைம்ல ரெண்டும் மெர்ஜ் ஆகி நல்லா போக ஓல்டு கார்ட்டூன்ஸே இவங்க வந்து ரீயூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ரீயூஸ் பண்ண பேட்டர்ன் வந்து ஒழுங்கா போகாதனால என்ன பண்ணாங்கன்னா இவங்களே வந்து ஒரு கார்ட்டூனை வந்து தயாரிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த கார்ட்டூன்ஸ்லாம் Dexter Laboratory, Johnny Bravo, Cow and Cow and Chicken, Powerpuff Girls, Ed Edd and Eddy இந்த கார்ட்டூன்ஸ்லாம் இவங்க உருவாக்குறாங்க. இதனால சிஎன் கார்ட்டூன் நெட்வொர்க் வந்து ஒரு பிராண்டே கிரியேட் ஆகுது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பத்து தான் ஒரு கோல்டன் பொற்காலம்னு சொல்லுவாங்க. அந்த டைம்ல தான் கார்ட்டூன் நெட்வொர்க் வந்து மொத்த வேர்ல்டே ரூல் பண்ணுச்சு. இப்ப என்னென்ன கார்ட்டூன்லாம் இவங்க ரிலீஸ் பண்ணாங்கன்னா Ben ten அந்த டைம்ல தான் ரிலீஸ் பண்ணாங்க. எல்லா கார்ட்டூன்ஸையும் தூக்கி சாப்பிட்டு வேற லெவல்ல ரீச் ஆனிச்சு. Courage and the Cowardly Dog Show, அப்புறம் Teen Titans, Samurai Jack, Justice League. இந்த கார்ட்டூன் நெட்வொர்க்ல நிறைய அனிமி ரிலீஸ் பண்ணாங்க. Dragon Ball Z, Naruto, Beyblade. Dragon Ball Z ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்கு, சொல்லவே தேவையில்ல. நெக்ஸ்ட் டூ தௌசண்ட் டென்ல இருந்து டூ தௌசண்ட் பிப்டீன் வரையும் அவங்க கை கால் வச்சு சும்மா இருக்க வேண்டியது தானே. அடுத்து எக்ஸ்பெரிமெண்டல்னு சொல்லிட்டு லைவ் ஆக்ஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த டைம்ல தான் கிட்ஸ் எல்லாம் வெறுக்க ஆரம்பிச்சாங்க. லைவ் ஆக்ஷனுக்கு சரியா போகல. ஒரு சில லைவ் ஆக்ஷன் நல்லா போயிருந்தாலும் பல லைவ் ஆக்ஷன் வந்து ஃபெயிலியரா தான் ஆனிச்சு. கிட்ஸ் மத்தியில வந்து இரிட்டேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நாங்க கேட்டது கார்ட்டூன்ஸ் தான், ஆனா இது நாங்க கேட்கவே இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அந்த சிஎன் வந்து வெறுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, மறக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. லைவ் ஆக்ஷன் டெலிகாஸ்ட் பண்ண டைம்ல தான் கார்ட்டூன் நெட்வொர்க்ல இருந்து சிஎன் சொல்லி சேஞ்ச் பண்ணாங்க. அடல்ட்ஸை பிடிக்கிற ஒரு காரணத்துக்காக கார்ட்டூன் நெட்வொர்க்ல இருந்து சிஎன்னா மாத்தினாங்க. இந்த நேரத்துல மாத்தினாங்க தெரியல, சிஎன் வந்து டோட்டலா ஃபிளாப் தான் ஆனிச்சு. அதுக்கப்புறம் எந்த கார்ட்டூன்ஸ் வந்து சரியா போகல. இந்த சிஎன் ஃபியூச்சர்ல நிறைய இடத்துல வந்து பேன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அரபிக்கு, ஜப்பானு, ரஷ்யா, கொரியா அந்த கண்ட்ரீஸ்ல பேன் பண்ணிட்டாங்க. நம்ம இந்தியால வந்து இருக்கு. எல்லாருமே சிஎன் கார்ட்டூன் நெட்வொர்க் வந்து மறந்துட்டாங்க. அதுல போட்ட டெலிகாஸ்ட் பண்ண கார்ட்டூன்ஸ்லாம் போகோ, அங்காமா, நிக்லடன், ஜெட்டிக்ஸ், சுட்டி டிவில வந்து அந்த சேனல்ஸ்ல அப்படியே கலந்து அது பாட்டு ஓடிட்டு தான் இருக்கு. கார்ட்டூன் நெட்வொர்க் சிஎன் வந்து அப்படியே மறைஞ்சிருச்சு. இதுதான் C N ஒரு வரலாறு. வாங்க நம்ம கார்ட்டூன்ஸ் லிஸ்ட்டை பார்ப்போம். First Ben ten. Ben Tennyson பத்து வயசு பையன் சம்மர் வெக்கேஷனுக்கு போறான். அங்க ஆம்னிட்ரிக்ஸ்ங்கிற ஒரு வாட்ச், ஏலியன்ஸே கண்ட்ரோல் பண்ற வாட்ச் அவனுக்கு கிடைக்குது. அதை வச்சு மற்ற வில்லன்ஸ்லாம் எப்படி புரட்டி போடுறாங்க தான் கதை. Cartoon Network பிராண்டே உருவானதுக்கு காரணமே இந்த பென்டென் தான். பக்காவான ஃபேண்டசி கதை. யாரை கேட்டாலும் இது ஃபேவரட் தான் சொல்லுவாங்க, இது ஹேட்டர்ஸே கிடையாது. Next Dragon Ball Z. கோக்குங்கிற ஒரு சையன் வாரியர் அவன் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து எப்படி இந்த உலகத்தை ஏற்ற ப்ரொடக்ட் பண்றாங்க வில்லன்ஸ் இருந்து, அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி. சூப்பரான ஸ்டோரி, சூப்பரான அனிமி ஸ்டைல்ல பண்ணிருப்பாங்க. இதோட ஃபைட் சீன்ஸ்லாம் சொல்லவே தேவையில்ல, அவ்வளவு கூஸ்பம்ஸா இருக்கும். இதுல ஏகப்பட்ட சீசன்ஸ் இல்ல சாகாஸ்ன்னு சொல்லலாம். சாகாஸ் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதுல எனக்கு பிடிச்ச நாலு ஃபேவரட்னா Saiyan saga, Vegeta versus Goku, Frieza saga, super சையனா மாறின ஒரு கதை, செல் சாகா, கோகானோட பீக் லெவலை வந்து அதுல காமிச்சிருப்பாங்க, பூ சாகா, சூப்பர் சையன் த்ரீயா மாறி இருப்பாரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட சாகா, ஏகப்பட்ட மூவிஸ் இருக்கு. பட் என்னோட பர்சனல் ஃபேவரட் இந்த நாலும். உண்மையாலுமே இந்த கார்ட்டூன் ஒரு கோட்டு தான். பிடிச்ச சாகாஸ் வந்து கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. Next Powerpuff Girls. Professor Utonium lab experiment பண்ணும்போது கெமிக்கல் எக்ஸ் வந்து அதுல மிக்ஸ் ஆயிருது. அதனால தெரியாம ஒரு மூணு கேர்ள்ஸ் வந்து பிறந்துடுறாங்க. பிளாசம்ஸ், பபுள்ஸ், பட்டர் கப். அந்த மூணு கேர்ள்ஸும் என்னென்ன பண்றாங்க, என்னென்ன சுட்டித்தனம், எப்படி வில்லன்ஸ் வந்து அடிச்சு பறக்க விடுறாங்க தான் கதை. ஃபீமேல் பேஸ்டு கார்ட்டூன்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்த கார்ட்டூன் இந்த கார்ட்டூன் தான். இதுல மேஜர் வில்லன் வந்து மோஜோ ஜோஜோ, ப்ரொஃபஸரோட ஒரு பெட்டு தான் இந்த மங்கி. ப்ரொஃபசர் வந்து இந்த மூணு கேர்ள்ஸ் உருவாக்குற முயற்சியில அந்த கெமிக்கல் எக்ஸ் வந்து தெரியாம விழுந்துருதுல, அதுல வந்து ரேடியேஷன்ல ப்ரொஃபசர் மேல அட்டாக் பண்றதுக்கு முன்னாடி இந்த மோஜோ ஜோஜோ என்ன பண்றாருன்னா ப்ரொஃபசரை காப்பாத்திட்டு அந்த ரேடியேஷன்ல இவர் மாட்டிக்கிறாரு. அதனால இவர் வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகி இவரோட பிரெயின் வந்து ரொம்ப பெருசா வளர ஆரம்பிச்சிருச்சு. பிரெயின் ரொம்ப பெருசா வளர்ந்ததுனால இவருக்கு வந்து ஒரு சூப்பர் இன்டெலிஜென்ஸா ஆகுறாரு. அப்புறம் ப்ரொஃபசர் என்ன பண்றாருன்னா அந்த மூணு பொண்ணுங்க மேல மட்டுமே அவர் ஃபோக்கஸ் பண்ணதுனால இவர் வந்து கழட்டி விட்டுறாரு. இதுல மன உடைஞ்சு போன இவர் வந்து தனியா வந்துடுறாரு. ஆல்ரெடி இவரோட பிரெயின் அஃபெக்ட் ஆகி இருக்கிறதுனால அதோட ஈவன்லெஸ் வந்து இவர் ஆட்டி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால இவர் அந்த மூணு பொண்ணுங்களை எதிர்த்து போராடுறாரு, இந்த ப்ரொஃபஸரையும் எதிர்த்து போராடுறாரு. இதுதான் இதோட கதை. உண்மையாலுமே சூப்பரா பண்ணிருப்பாங்க. இந்த அனிமேஷன் ஸ்டைல்ஸ் நல்லாவே இருக்கும். Next Tom and Jerry. Tom என்ற கேட் ஜெரி என்ற எலியை பிடிக்க டெய்லியும் முயற்சி பண்ற கதை தான் இது. எல்லா எபிசோட்ஸும் ரொம்ப ஃபாஸ்டாகவும் அதுல யூஸ் பண்ண மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் அதுல காமெடியும் வந்து எல்லாமே சூப்பராகவே இருக்கும். அதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ற அட்ராசிட்டிஸ் தான் இதோட கதை. அதோட லெகசியை பத்தி பேசினா பேசிக்கிட்டே இருக்கணும். கிட்ஸோட ஃபேவரட்னா டாம் அண்ட் ஜெரி தான். Next Scooby Doo, mystery solving cartoon. இதுல வந்து ஒரு நாலு கேரக்டர் இருப்பாங்க. ஃப்ரெட்டு, டாஃப்னி, வெல்மா, ஸ்டாகி. அவங்களோட ஸ்கூபிடூ ஒரு நாய். அது வந்து ஒரு பயந்த நாய். ஒரு மிஸ்டீரியஸான ஒரு விஷயம் நடக்கும். அது என்னன்னு இவங்க நாலு பேர் ஆராய்ஞ்சு அதை கண்டுபிடிச்சி அது யார் பேக்ரவுண்ட்ல இருக்கான்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது அந்த ஸ்கூபிடூவோட கதை. இந்த ஸ்கூபிடூ நாய் வந்து தெரியாம பயந்து அதுவே ஒரு சில விஷயத்த வந்து வெளிப்படுத்திடும். இந்த ஸ்கூபிடூவோட ஃபார்முலா சரியான வெற்றி ஃபார்முலான்னு வச்சுக்கலாம். ஸ்ட்ரேஞ்சான மான்ஸ்டர் வரும், இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க, அந்த மான்ஸ்டரை அன்மாஸ் பண்ணுவாங்க. அதுக்கு பின்னாடி ஒரு ஹியூமன் கல்பிரேட் இருக்கும். அந்த ஹியூமன் கல்பிரேட்டோட பிளாஷ்பேக் எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இதுதான் ஆல் எபிசோட்லயும் ரிப்பீட். எல்லா எபிசோட்ஸும் புது புது ஸ்டோரி கொண்டு வந்து நம்மள ரொம்ப என்டர்டெயின் பண்ணுவாங்க. Next ஜெனரேட்டர் ரெக்ஸ், இதுல ஒரு செம்ம ஸ்டோரி லைன் இருக்கும். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு வெடிப்புனால நிறைய நேனைட்டுகள் வந்து உலகம் முழுவதும் பரவி இருக்கு. அதுல வந்து மனுஷங்களை பாதி பேர்த்த வந்து பயங்கரமா அஃபெக்ட் பண்ணி அவர்களை வந்து ஒரு டிமான்ஸா மாத்திருச்சு. அதுக்கு பேர் வந்து இவிஓஎஸ். ஹீரோ ரெக்ஸ் கலாசர். இவருக்கு வந்து அந்த நேனைட் மூலமா வந்து ஒரு பெரிய சக்தியே கிடைக்குது. அதாவது அந்த இஓஎஸ் டிமான்ஸா மாறின மக்களை வந்து ஈஸியா வந்து இவரால் கண்ட்ரோல் பண்ண முடியும். இவர் உடம்புல வந்து நிறைய மிஷின்ஸ்லாம் வெளியே வரும். அந்த மாதிரி ஒரு சூப்பர் பவர்ஸா இவருக்கு காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு சைடு வந்து இன்னொருத்தர் அஃபெக்ட் ஆயிருப்பாரு. அவராலையும் வந்து இந்த இஓஎஸ் டிமான்ஸை வந்து கட்டுப்படுத்த முடியும். டிமான்ஸை வந்து கட்டுப்படுத்தி இந்த உலகத்தை ஆக்கிரமிச்சு அவர் ஆளுறதுக்கு பார்ப்பாரு. அவரோட பேர் வந்து வேன் கிளேஸ். ஹீரோ ரெக்ஸுக்கும் வில்லன் வேனுக்கும் நடக்கிற ஒரு போட்டி சண்டை தான் இதோட பெரிய கதை. எல்லா எபிசோட்ஸும் ஆக்ஷன் பேஸ்டா இருக்கும், சூப்பராகவே இருக்கும். Next Courage and Cowardly dog show. கரெக்டாக தான் ஸ்பெல் பண்றேன்னு நினைக்கிறேன். கரேஜுங்கிற ஒரு கோழையான டாக், கவார்டு டாக் வந்து சூப்பர் நேச்சுரல் த்ரெட்ஸ்ல இருந்து எப்படி அந்த ஃபேமிலியை காப்பாத்துறாங்க தான் ஒரு பேஸ் கதை. அமெரிக்கால கான்சஸ் மாகாணத்துல உள்ள நோவேருங்கிற ஒரு பாலைவனத்துல வந்து வசிக்கிற ஒரு விசித்திரமான குடும்பத்தோட கதை தான். மூணு கேரக்டர் வந்து மெயின் கேரக்டர் கரேஜ் அந்த டாக், முரியல் வயதான ஒரு ஃபீமேல் பாட்டி, யூஸ்டேஸ் பேக் கஞ்சத்தனமான கிழவன். ஒவ்வொரு எபிசோட்லயும் வித்தியாசமான பேய், ஏலியன்ஸ், அரக்கர்கள், வித்தியாசமான சயின்டிஸ்ட், அமானுஷ சக்திகள்லாம் வரும். இந்த வீடு தனியா இருக்கனால அந்த வீடு அட்டாக் பண்ண வரும். அந்த வீட்டுல இருக்கிற ஆளுங்க பெருசா கண்டுக்க மாட்டாங்க. ஆனா அந்த கரேஜ், இந்த பயந்து நான் என்ன பண்ணுன்னா அது வந்து முன்னாடியே கணிச்சு அதோட பயத்தினாலே எல்லாத்தையும் அடிச்சு துவம்சம் பண்ணி இந்த வீட்டை வந்து காப்பாத்துறதா கதை. நைன்டி சிக்ஸ்க்கு பிடிச்ச ஃபேவரட்டான ஒரு ஷோனே சொல்லலாம். ரொம்ப பயமாவே இருக்கும் இந்த ஷோ. ரொம்ப ஹாரர் பேஸ்ல பயமாவே கொண்டு போயிருப்பாங்க. ஒரு சில எபிசோட்ஸ்ல இப்ப பார்த்தா நமக்கு பயமா தான் இருக்கும். Next Dexter's laboratory. Dexter ஒரு பையன் வந்து ஒரு புதிய கண்டுபிடிப்பை உருவாக்குறான். எக்ஸாம்பிளுக்கு டைனோசர்ஸ், டைம் டிராவல் மிஷின்ஸ், ஏகப்பட்ட மான்ஸ்டர்ஸ் உருவாக்குறான். ஸ்கூல்ல இருக்கிற பிரச்சனையை தீர்க்கறதுக்காக நிறையவே லேப்ல வந்து நிறைய விஷயம் வந்து பண்றான். டிடி அந்த லேப்ல அட்டகாசம் பண்ணி அவன் பண்ற எக்ஸ்பெரிமெண்ட் வந்து கெடுக்கிறதா அதோட வேலை. இல்லைன்னா மோண்டார்க் மோண்டார்க்குன்னு வில்ல வந்து அவன்கிட்ட இருந்து அந்த லேப் எக்ஸ்பெரிமெண்ட் திருட பார்ப்பாங்க. மூணு பேருக்குள்ள சுத்தி சுத்தி நடக்கிற இந்த கதை தான் டெக்ஸ்டர் லேபரேட்டரி. ரொம்ப காமெடி பேஸ்ல வந்து அழகா கொண்டு போயிருப்பாங்க. பவர் ஆஃப் கேர்ள்ஸ் அந்த அனிமேஷன் ஸ்டைல்லே வந்து இது பண்ணியிருப்பாங்க. இவன் லேப்ல கண்டுபிடிக்கிற விஷயத்தால வர ஒரு பிரச்சனை, டிடி வந்து ஏற்படுத்துற ஒரு அசம்பாவிதம், அந்த வில்லன்ட்ட இருந்து எப்படி இதை காப்பாத்துறாங்கன்னு சொல்லிட்டு சூப்பராகவே இந்த கார்ட்டூன் பண்ணியிருப்பாங்க. Next Ed Edd and Eddy. வளரன்னு நினைக்கிறேன், நீங்களே புரிஞ்சுக்கோங்க. மூணு பசங்க சேர்ந்து ஒரு புதிய திட்டம் தீட்டி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஏமாத்துறதா அது ஒரு கதை. ஆனா அவங்க என்னதான் ஒரு திட்டம் தீட்டினாலும் கடைசியா வந்து அது எல்லாமே ஃபெயிலியர் ஆயிரும். இது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பேஸ்டு காமெடி கதை தான். என்னென்னமோ பிளான் பண்ணாலும் கடைசியா வந்து இவங்களுக்கு தான் டேஞ்சர் ஆகுது. பருத்தி மூட்டை குடோன்ல இருக்கிறான் அந்த ஒரு ஃபீல் தான் ஒரு இந்த கார்ட்டூன் பாக்குறப்ப. Next Transformers. Transformers animated series வந்து கார்ட்டூன் நெட்வொர்க்ல வந்து நிறையவே டெலிகாஸ்ட் பண்ணாங்க. சேம் எல்லா டிரான்ஸ்ஃபார்மர்ஸ்ல இருக்கிற அதே கதை தான். சைபர் டிரான்ஸ் ஆட்டோபாட்ஸ் வந்து டிசெப்டிகான்ஸ் வந்து இந்த இடத்துல இருந்து அடிச்சு பறக்க வரதா கதை. உண்மையாலுமே இந்த அனிமேஷன் ஸ்டைல் வந்து அப்பவே வந்து சூப்பரா பண்ணிருப்பாங்க. நல்லாவே இருந்திருக்கும் இந்த கார்ட்டூன். Next Johnny test. இதுல வர கேரக்டர்ஸ் வந்து ஜானி சின்ன பையன், வீடியோ கேம் பெரிய, sisters Susan and Mercy twin sisters. லேபை வந்து மேனேஜ் பண்றாங்க. லேப்ல நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ற ஒரு வித்தியாசமான ஆளுங்க. டியூர்கி ஜானியோட நாய் சிஸ்டர்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட்னால இந்த நாயால வந்து பேச முடியும். இது வந்து ஜானிக்கு வந்து ஒரு நல்ல அட்வைசர். இதோட ஸ்டோரி வந்து அக்கா வந்து லேப்ல ஒரு பெரிய விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுவாங்க. அவங்க வீட்டு அவங்க வீட்டுல வளர்த்துற நிறைய மிருகங்கள் வந்து யூஸ் பண்ணுவாங்க. நம்ம அதிக பிரசங்கி ஜானி என்ன பண்ணுவாருன்னா, அதை வந்து நம்ம மேல யூஸ் பண்ணா நமக்கு வந்து புதுசா வீடியோ கேம் கிடைக்கும், நமக்கு வந்து நிறைய பவர் கிடைக்கும், ஸ்கூல்ல மாஸ்க் காட்டலாம், கெத்து காட்டலாம் சொல்லி ஒரு கேவலமான நினப்புல அவர் அவர் மேல யூஸ் பண்ணிப்பாரு. அதனால நடக்கிற பிரச்சனை, அதனால என்னென்ன ஆகுதுன்னு வரதா கதை. ரொம்ப காமெடியாவும் ரேசியாவும் போகும். இந்த ட்வின் சிஸ்டர் உண்மையாலுமே ரொம்ப அழகா இருப்பாங்க கைஸ். Next Regular Show. ரெண்டு கேரக்டர் வந்து யூஸ் பண்ணிருப்பாங்க. மோட்டிகை உயரமான டாலான பொறுப்பான பையன், பி குட்டையான முரட்டுத்தனமான சோம்பேறி. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ற அட்ராசிட்டி தான் இந்த கதை. நேம் தான் ரெகுலர் ஷோன்னு இருக்கும், ஆனா இதுல நடக்கிற எல்லா விஷயமே இர்ரெகுலரா இருக்கும். அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான கதைக்களம் கொண்ட ஒரு ஷோ, ரொம்ப ஃபன்னாவே இருக்கும். லாஸ்டா Grim Adventure of Billy and Mandy. மூணு கேரக்டர் வந்து மெயினா காமிச்சிருப்பாங்க. Billy and Mandy, Grim Reaper மரணத்தின் கடவுள். இதோட ஸ்டோரி பாத்தீங்கன்னா, பில்லி அறிவு கெட்ட ஒரு சந்தோஷமான பையன், மேண்டி புத்திசாலித்தனமான ஒரு கடுப்பான பெண். இவங்க வளர்த்துற ஒரு பெட்டை வந்து மரண கடவுள் வந்து கொல்றதுக்காக வராங்க. அந்த டைம்ல இவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு போட்டி வைக்கிறாங்க. இந்த போட்டிலாம் வந்து நீ ஜெயிச்சுட்டா உனக்கு என்ன தோணுமோ நீ பண்ணிக்கோ, ஆனா நாங்க ரெண்டு பேரும் ஜெயிச்சுட்டா எங்களுக்கு வந்து நீ கடைசி வரையும் எங்களுக்கு நீ கடைசி வரையும் ஃப்ரெண்டா இருக்கணும், எங்களோட செல்ல பிராணியை வந்து நீ எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு போட்டி வைக்கிறாங்க. அதுல வந்து அந்த கிரிம் மரண கடவுள் வந்து தோத்துறாரு. அதனால இவங்க ரெண்டு பேர் கூட ஃப்ரெண்டா சேர்ந்து ஸ்கூலுக்கு போயிட்டு பண்ற அட்ராசிட்டிஸ், அதுக்கப்புறம் வர அட்வென்ச்சர்ஸ் எல்லாமே சேர்த்து ஒரு ஃபன்னான காமெடி கலந்த ஒரு நல்ல ஷோ. உண்மையாலுமே சூப்பரா அந்த ஷோ வந்து கொண்டு போயிருப்பாங்க. இந்த வீடியோல ஏகப்பட்ட ஷோஸ் வந்து நான் கவர் பண்ணிருக்கேன். ஏதாவது ஒரு ஷோ வந்து நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா கண்டிப்பா வந்து கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். பாய் பாய்.